ஆபத்தில் உதவும் ஸ்ரீ மகா கால பைரவரின் மூல மந்திரத்தை தெரிந்து கொண்டு அவருக்கு பூஜை செய்யும் முறையும் அவரை வீட்டிற்கு அழைக்கும் உபாசனை முறையையும் கற்றுத்தர நமது உருமாந்திரிகம் சேனல் சார்பாக தை 1ஆம் தேதி முதல் ஸ்ரீ மகா காலபைரவர் உபாசனை வாட்ஸ்அப் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. 21 நாட்கள் வகுப்பு. இந்த வகுப்பின் கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது உருமாந்திரிகம் யூடியூப் சேனல். நமது உருமாந்திரிகம் சேனல்ல ஒவ்வொரு நாளும் நாம் எழுத வேண்டிய ஒரு வரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். 17ஆம் தேதி எழுத வேண்டிய மந்திரத்தை என்னால் சொல்ல இயலவில்லை வேலை பளுவின் காரணமாக. இந்த ஆடியோவில் 18-12-2023 மார்கழி 2 திங்கட்கிழமை நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம், ஓம் சரவண பவ ஓம் என்று கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் எழுதினாலும் மகிழ்ச்சி. கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து 27 முறை இந்த மந்திரத்தை எழுதுங்கள். நமது சேனலில் ஏற்கனவே நாம் தகவல் தந்துள்ளோம். ஒரு நோட்டு இதற்காக தனியாக போட்டு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நாம சொல்லக்கூடிய மந்திரத்தை முழு நம்பிக்கையோடு எழுதி வாருங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். 18ஆம் தேதி இந்த மந்திரத்தை எழுதுவதால் மன தைரியம் ஏற்படும். மன தைரியம் உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால் எந்த விதமான சூழலாக இருந்தாலும் அதை நீங்கள் சமாளித்து விடலாம். முருகப்பெருமானின் அருளால் அந்த சக்தி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தீய சக்திகளால், தீய மாந்திரிகத்தால் உங்கள் குடும்பத்திற்கு ஏதேனும் பாதிப்பு, ஏவல் பில்லி சூனிய செய்வினை கோளாறுகளால் ஏதேனும் பாதிப்பு இருந்தால் கவலை வேண்டாம். வாட்ஸ்அப் எண்ணில் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வாக்குமுறையில் பார்த்து சரி செய்து தரப்படும். மாந்திரிக கலையை எளிமையாக நீங்கள் கற்றுக்கொள்ள ஒரு மாந்திரிக வித்தை 21 நாள் வகுப்பு தொடங்கப்படுகின்றது. வாட்ஸ்அப் மூலமாக விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.